வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையிலான ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்தியா வளைகுடா நாடுகளின் கூட்டமைப்பு குழும வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இன்று உரையாற்றுகிறார். அதிநவீன தொழில்நுட்ப சாதனங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் செமி கண்டக்டர் துறையில் உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாநாடு புதன்கிழமை நொய்டாவில் நடைபெறவுள்ளது. இந்தியாவில் அந்நிய முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. செப்டம்பர் முதல் வாரத்தில் மட்டும் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்ற ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் தீபாலி தாப்பா வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை இந்தியாவிற்கு வருகை தந்துள்ள அபுதாபி இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan புதுதில்லியில் இன்று சந்தித்து உரையாடுகிறார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதிக்க உள்ளனர். அபுதாபியின் இளவரசராக பதவியேற்ற பின் முதல் முறையாக அவர் இந்தியா வந்துள்ளார். அவருடன் ஐக்கிய அரபு அமீரக அரசின் அமைச்சர்கள் மற்றும் வர்த்தக பிரதிநிதிகள், தொழிலதிபர்கள் வந்துள்ளனர். நாளை மும்பையில் தொழில்துறையினர் ஏற்பாடு செய்துள்ள கூட்டத்தில் அபுதாபி இளவரசர் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான வர்த்தக மதிப்பு எண்பத்தைந்து பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இந்தியாவுடனான மூன்றாவது பெரிய வர்த்தக உறவு கொண்டுள்ள நாடாக ஐக்கிய அரபு அமீரகம் திகழ்கிறது. சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் ஐம்பத்து நான்காவது கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இன்றைய கூட்டத்தில் காப்பீட்டுத் தொகை மீதான வரி விதிப்பு, ஆன்லைன் விளையாட்டுகள் ஆகியவை மீதான சரக்கு மற்றும் சேவை வரி குறித்து விவாதிக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா வளைகுடா நாடுகளின் கூட்டமைப்பு குழும வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இன்று உரையாற்றுகிறார். ரியாதில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் இந்தியா வளைகுடா நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்புகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி ஆகியவற்றில் வளைகுடா நாடுகள் மற்றும் இந்தியாவிற்கு இடையேயான ஒத்துழைப்புகள் குறித்தும் கலந்தாலோசிக்கப்படுகிறது. வளைகுடா நாடுகளில் சுமார் தொன்னூறு லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்து வரும் நிலையில் இந்தியா வளைகுடா நாடுகளுக்கு இடையிலான வெளியுறவுக் கொள்கைகள் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. அதிநவீன தொழில்நுட்ப சாதனங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் செமி கண்டக்டர் துறையில் உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாநாடு புதன்கிழமை நொய்டாவில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் இதில் கலந்து கொள்கிறார். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் செமி கண்டக்டர் துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து கண்காட்சி மற்றும் கருத்தரங்குகள் நடைபெறுகின்றன.
செமி மெஸ்ஸி மியூன்சன் இந்தியா மற்றும் இந்திய மின்னணு தொழில்துறை கூட்டமைப்பு ஆகியவை இணைந்து இந்த மாநாட்டை நடத்துகிறது. தெற்காசியாவில் மிகப்பெரிய கண்காட்சியாக நடைபெறும் மின்னணு கண்காட்சியுடன் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இது இந்தியா மற்றும் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த செமிகண்டக்டர் துறையில் முன்னணி வகிக்கும் நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. செமிகண்டக்டர் துறையில் இளைஞர்களுக்கு அதிக அளவில் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளதாக மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
செமிகான் வெஸ்ட் என்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் கலிபோர்னியாவில் நடக்கிறது. அதேபோல் செமிகான் ஜப்பான் என்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் ஜப்பானிலும், Semicon Taiwan, Semicon South East Asia என்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் கோலாலம்பூரிலும் நடைபெற்று வருகின்றன. முதல் முறையாக இந்தியாவில் இந்த ஆண்டு இந்த செமிகான் கான்ஃபரன்ஸ் நடக்கப் போகிறது. இதில் பெருமளவில் உலகளாவிய நிறுவனங்கள், செமிகண்டக்டர் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பங்கேற்க போகின்றன. இந்த கான்ஃபரன்ஸில் ஒரு ஜாப் ஃபேர் கூட இந்த ஆண்டு நாங்கள் நடத்தப் போகிறோம். இந்த ஜாப் ஃபேர் மூலமாக பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க ஒரு நல்ல வாய்ப்பும் ஏற்படும். இதே போன்ற செமிகான் கான்ஃபரன்சஸ் இனி வரும் காலத்தில் இந்தியாவில் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்தியாவில் அந்நிய முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. செப்டம்பர் முதல் வாரத்தில் மட்டும் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு கோடி ரூபாய் பங்குச் சந்தையிலும் முன்னூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் கடன் சந்தையிலும் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மாதம் இதுவரை பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ந்து அந்நிய முதலீடு அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இந்திய சந்தையில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடம் மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாக உள்ளது. இது நூற்று பதினான்காவது நிகழ்ச்சியாகும். பொதுமக்கள் தங்களது கருத்துகளையும் ஆலோசனைகளையும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி வழியாகவோ ஒன்று ஒன்பது இரண்டு இரண்டு என்ற எண்ணிற்கு மிஸ்டு கால் தருவதன் மூலமாகவோ தெரிவிக்கலாம். மேலும் நமோ செயலி மற்றும் மைகவ் என்ற செயலி வாயிலாகவும் தங்களது எண்ணங்களை பதிவு செய்யலாம்.
குரங்கு அம்மை நோயால் ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவர் சமீபத்தில் வெளிநாடு சென்று இந்தியாவிற்கு திரும்பியுள்ள நிலையில் அவரிடம் குரங்கு அம்மை நோய்க்கான அறிகுறிகள் காணப்பட்டதாகவும் பரிசோதனைக்கு பின்னர் குரங்கு அம்மை நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நபரின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் அவருடன் தொடர்பில் இருந்தவர்கள் குறித்த தகவல்கள் திரட்டப்பட்டு வருவதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த நோயால் பாதிக்கப்படும் நபர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த நோய் அதிக அளவில் பரவாமல் தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் சிந்தன் ஷிவிர் என்ற இரண்டு நாள் தேசிய மறுசீராய்வு மாநாட்டை சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் நடத்துகிறது. இந்த மாநாடு அத்துறைக்கான அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் தலைமையில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சமூக நீதி மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள் இம்மாநாட்டில் பங்கேற்கின்றனர். சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கான பல்வேறு திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை செயல்படுத்துவதற்கான விவாதங்கள் இதில் நடைபெறவுள்ளன. மாநில அளவில் சமூக நீதி திட்டங்களில் வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் இம்மாநாட்டில் விவாதம் நடைபெறுகிறது. தகவல் தொழில்நுட்பத் துறையில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிகாகோவில் நடைபெற்ற அமெரிக்க வாழ் தமிழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், தகவல் தொழில்நுட்பத் துறையில் வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி டைடல் பூங்காவை சென்னையில் ஏற்படுத்தியதை நினைவு கூர்ந்தார். தமிழர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் தமிழ்நாடு தாய் வீடாக இருக்கிறது என்ற உணர்வை தமது அரசு ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்காக அயலக தமிழர் நல வாரியத்தை தமது அரசு உருவாக்கியுள்ளதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மணிப்பூரில் ஏற்பட்டுள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காரணமாக இன்றும் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக அங்கு ஏற்பட்டுள்ள கலவரமான சூழ்நிலை காரணமாக பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. மொய்ராங் என்ற இடத்தில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து பல இடங்களில் கலவரம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று அம்மாநில முதலமைச்சர் திரு பைரன் சிங் தலைமையில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அம்மாநில ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியாவை சந்தித்து எட்டு அம்ச கோரிக்கைகள் அடங்கிய மனுவை சமர்ப்பித்தனர். இந்த மனுவில் மாநிலத்தில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு மத்திய அரசு முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கலவரங்களை ஒடுக்குவதற்கு தேவையான அதிகாரங்களை மாநில அரசுக்கு வழங்க வேண்டும் என்றும் இந்தியா மியான்மர் எல்லைப் பகுதியில் தடுப்பு சுவர்கள் அமைக்கும் பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்ற ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் தீபாலி தாப்பா வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். இப்போட்டியில் முப்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் யுக்ரைன் நாட்டின் லியோட்மிலாவை வென்றார். முப்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் பூமி கஜகஸ்தானின் ஏசல் ஜெலிம்பிகோவாவை வென்றார். பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நிறைவு பெற்றன. கனமழை பெய்தபோதும் எந்தவித தடையும் இல்லாமல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் நூற்று அறுபத்தெட்டு நாடுகளைச் சேர்ந்த நான்காயிரத்து நானூறு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.
பிரான்ஸ் நாட்டின் எழுபத்தாறு வயதான இசைக்கலைஞர் ஜீன் மிக்கேல் ஜாரியின் இசை நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. அடுத்த பாராலிம்பிக் போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ளது. பாரிஸ் நகர மேயர் ஆனி ஹிடால்கோ பாராலிம்பிக் கொடியை லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மேயர் கரன் பாஸிடம் ஒப்படைத்தார். இப்போட்டியில் இந்திய அணியினர் ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலப் பதக்கங்கள் என மொத்தம் இருபத்து ஒன்பது பதக்கங்களை வென்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையிலான ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்தியா வளைகுடா நாடுகளின் கூட்டமைப்பு குழும வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இன்று உரையாற்றுகிறார். அதிநவீன தொழில்நுட்ப சாதனங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் செமி கண்டக்டர் துறையில் உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாநாடு புதன்கிழமை நொய்டாவில் நடைபெறவுள்ளது. இந்தியாவில் அந்நிய முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. செப்டம்பர் முதல் வாரத்தில் மட்டும் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்ற ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் தீபாலி தாப்பா வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.